ஏன்னா உன் காலேஜில் ஃபைனல் இயரில் உன்னை வந்து பிளேஸ்மெண்ட்டு அந்த டீமில் அந்த கமிட்டியில் போட்டிருக்கிறாங்க. சொன்ன நீ சந்தோஷமாக சொன்ன, நல்ல விஷயம். அதுக்கப்புறம் நீ என்ன பண்ணன்னு கேட்டால் ஒன்றும் பண்ணலை, சும்மா தான் இருக்கா, அந்த டீம் அப்படியே இருக்குன்னு சொல்கிற. ஆ? நம்ம லோக்கலில் என்னென்ன இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது, நியர்பை இருக்கிற டவுன்ஸில் என்னென்ன கம்பெனிஸ் இருக்குது, எல்லாத்தையும் எடுத்து பார்த்து கூகுளில் பார்த்து என்னென்னவோ தேடுறல. கூகுளில் என்னென்ன கம்பெனி இருக்குது, அவங்க என்னென்ன மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, அங்கே யார் ஹெச்ஆர் பர்சன் யார் இருக்கா, எல்லாமே தேடி பார்த்து லிஸ்ட் எடுத்து அதெல்லாம் ஒரு வந்து எக்ஸல் ஷீட்டில் ஒரு ரிப்போர்ட் மாதிரி எடுத்து உங்களோட டீமில் இருக்க மற்ற பசங்கள்ட்டையும் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அவங்க உங்ககிட்ட நாலஞ்சு கம்பெனிஸ் பிரித்து விட்டு அவங்களாம் ஃபோனில் அவங்களாம் இன்ட்ராக்ட் பண்ணி உங்கள் காலேஜோட போர்ட்ஃபோலியோ ஸ்டூடெண்ட்ஸோட டீட்டெயில்ஸ்லாம் அனுப்பலாம். அவங்கவுங்களுக்கு பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறதுக்கு, ப்ராஜெக்ட் கிடைக்கிறதுக்கு, பிளாக் பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறதுக்கு, சம்மர் பிளேஸ்மெண்ட் கிடைக்கிறதுக்கு, இன்டர்ன் போகிறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்காது. எதுவுமே பண்ணால் சும்மா கமிட்டியில் நோட்டீஸ் போர்டில் பேர் போட்டுக்கிறாங்க, அப்படியே உட்காந்துட்டு இருக்க நீ 3-4 மாசமா. கேட்டால் எந்த வேலையும் செய்யவே இல்லைன்ற. இதுக்கு அவங்க டீமில் போடுறாங்க? உன் காலேஜில் லெக்சரர்ஸ்லாம் சொல்லணும், அவங்களும் சொல்லலை. நீயாவது இனிஷியேட்டிவ் எடுத்து பசங்களை டீம் கூட்டி எல்லாம் பண்ணணும்ல. ஆ? எதுக்கு தான் படிக்கிறீங்க நீங்கள்லாம் சொல்லுங்க பார்க்கலாம்.
நியாயமாடா இதெல்லாம்?